அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 56, கொடுங்கோன்மை. கொலைமேற் கொண்டாரி கொடியதே அலைமேற் கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. வேலோடு நின்றான் இடு என்றது மன்னவன் கோலோடு நின்றான் இரவு. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். சூழும் குடியும் ஒருங்கிணக்கும் கோல் கோடிச் சூழாது செய்யும் அரசு. அல்லல்பட்டு ஆறாது அழுத கண்ணீர் அன்றே செல்வம் தேக்கும் படை. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றே மன்னவா மன்னர்க்கு ஒளி. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே அழியின்மை வாழும் உயிர்க்கு. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீர்ப் படின். முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல்.
குன்றும்.
ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்ப காவலன் காவான் எனின். நன்றி.